ரிங் போகுது, ஆனா சக்தி போன் எடுக்க மாட்டேங்கிறான் அங்கிள்.
இப்ப அவன் எங்க இருக்கான் என்னன்னு ஒண்ணுமே தெரியலையேம்மா.
பொன்னி ஊருக்கு தான் போயிருக்காளா இல்ல வேற எங்கேயும் போயிருக்காளான்னு கூட தெரியலையேப்பா.
இருங்க, நான் இன்னொரு தடவை கூப்பிடுறேன்.
ஆ
ஹலோ,
ஆ கொடு.
ஆ, இந்தாங்க.
சக்தி, என்னப்பா ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிற? எங்க இருக்க நீ?
நான் சென்னைக்கு போயிட்டு இருக்கேன்ப்பா.
சென்னைக்கா?
ஆமாப்பா, பொன்னி சென்னையில தான்ப்பா இருக்கா. நம்ம தெருவுல பிள்ளையார் கோயில் இருக்குல்ல, அங்க பூ விற்கிற அக்கா தான் பொன்னி போனதை பார்த்துருக்காங்க. அவங்க தான் கண்மணியும் அன்பும் தான்ப்பா பொன்னிய கூட கூட்டிட்டு போயிருக்காங்க.
கண்மணி அன்பு கூடவா? அன்பு ஏப்பா இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஃபோன் பண்ணி கூட சொல்லவே இல்லை?
பொன்னி இந்த விஷயத்தை பத்தி நம்ம கிட்ட சொல்ல வேணாம்னு சொல்லியிருப்பாப்பா, அதனாலதான் அன்பு சொல்லாம இருப்பாரு. திரும்ப நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி அதை பொன்னி பார்த்தானா நான் வர்றது தெரிஞ்சு அங்கிருந்து கிளம்பி வேற எங்கேயாவது போயிருவா. அதனால நான் சொல்லாம அங்க போய் நிக்கிறதான்ப்பா நல்லது.
சரிப்பா, நீ பார்த்து போயிட்டு வா. நீ பொன்னியை பார்த்து பேசிட்டு என்ன ஏதுன்னு எங்களுக்கு கால் பண்ணு.
சரிப்பா.